திரு ஜே நிருபன் ஆகியோர்களை இணைந்து கடமையாற்றிக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
சாப்பிடுவதற்காக எம்மிடம் 100 ராட்டங்கள் பான்கள் தயார் நிலையில் உள்ளது. பான்களை சுட சுட உங்களுக்காக வேண்டி வந்துள்ளார்கள்.
இங்கே சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் 10 வயதிற்குட்பட்ட பெண்களுக்கான தடை தாண்டல் செல்வி எஸ் துவாரகா, எஸ் நர்சிகா, எஸ் மோகனா, எஸ் துவாரகா. அழைக்கப்பட்ட வீராங்கனைகளை உடனடியாக வெற்றி பீடத்திற்கு அனுப்பி வைக்குமாறு இல்ல தலைவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 100 மீட்டர் ஓட்ட நிகழ்விற்கு நடுவர் குழாமுடன் திரு பி இள
பிரதம விருந்தினர் திரு எஸ் ஸ்ரீகாந்தன் கேட்டுக்கொள்கிறோம். எமது பிரதம விருந்தினர் திரு
எனது மனமார்ந்த நன்றிகள்.
valvai உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தின் 50வது வருடாந்த விளையாட்டுப் போட்டியும் மெய்வல்லுநர் போட்டிகளுமான இன்றைய தினத்தில் இந்த உல்லாச கடற்கரையில்
பார்வையாளர் நிகழ்வுகளில் தலையணை சண்டை மிகவும் விறுவிறுப்பாக அங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது எமது கண்களினூடாக காண முடிகின்றது.
எமது சிவகுரு வித்தியாசாலை, அதாவது எமது கழகத்தின் நடுவுநிலை
போட்டி ஆரம்பிக்கப்பட இருப்பதனால் மைதானத்தில்
நடைபெறவுள்ள
மயங்கி விழுந்துடணும். படையப்பா மயங்கி விழுந்துடணும்.
முதலாவது
பிரணவன், கௌசிகன், திலக்ஷன், சுதாகர், மயூர். பந்தறிதல் நிகழ்வின் நடுவர் குழாமாக
சிங்கப்பூர்
அனுசியா, டி கஸ்தூரி, டி பிரியதர்சினி, தர்சினி.
வெற்றி பீடத்தில் நிற்கும் வீராங்கனைகளுக்கான பரிசுகளை எமது
தலையணை சண்டை நிகழ்வில் கால் இறுதியாட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தங்களுக்கு காத்திருக்கின்றது. போட்டியாளர்கள் மிகவும் ஆக்ரோஷமாக தலையணையெல்லாம் அடிபட்டுக் கொண்டிருப்பதை எமது கண்கூடாக இங்கே காண முடிகின்றது.
நடைபெற்ற போட்டிகளின்படி இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் இல்லங்கள் பெற்றுக்கொண்ட இதுவரை நடைபெற்ற போட்டிகளின்படி இல்லங்கள் பெற்றுக்கொண்ட புள்ளி 300 புள்ளிகளை பெற்று சிவப்பு இல்லம் முதலாம் இடத்தினையும் தட்டிச் செல்கின்றது. தடைதாண்ட நிகழ்விற்கு
மு. தங்கவேல் அவர்கள் வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவர்களுக்கான வெற்றி சான்றிதழ்களை எமது
தருணத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது சாப்பாட்டு போட்டி.
சொல்றா செய்யுங்க.
இங்கே நடைபெறவுள்ள தடையோட்ட நிகழ்விற்கு கடமையாற்றிக் கொண்டிருக்கும் நடுவர் குழாமுடன் திரு எஸ் ஜனகன் அவர்களையும் இணைந்து கடமையாற்றிக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமநிலை
இருப்பதனால் மைதானத்தில்
அழைக்கப்பட்ட நிகழ்ச்சிகளை அவர்களுக்கு உரிய இடத்தில் ஏற்பாடு செய்து நிகழ்ச்சி.
அடுத்ததாக வெற்றி பெற்ற வீராங்கனைகளை வெற்றி பீடத்திற்கு அழைக்கின்றோம். தடை வீராங்கனைகளுக்கான பரிசுகளை எமது உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தின்
முதல்
நீளம் பாய்தல் நிகழ்ச்சி 90, 98, 97, 98. நீளம் பாய்தல் நிகழ்ச்சி 97. வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கான வெற்றி சான்றிதழ்களை எமது கழக மூத்த உறுப்பினரும் போஷகருமான திரு எஸ் நவரத்னம் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எமது மூத்த உறுப்பினரும் போஷகருமான திரு எஸ் நவரத்னம் அவர்களை வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெண்களுக்கான தடை தாண்டல் ஓட்ட நிகழ்வு சான்றிதழ்களை
நிகழ்வின் இறுதி தீர்ப்பு. இங்கே நடைபெற்று முடிந்த தலையணை சண்டை நிகழ்விற்கு கடமையாற்றிய நடுவர் குழாமுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே சமகாலத்தில் தலையணை சண்டை நிகழ்வில் இங்கே மைதானத்தின் சுவட்டு நிகழ்வான தடைதாண்டல் நிகழ்வு மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கான தடைதாண்டல் நிகழ்வில் அதே சம நேரத்தில் சாரத்தினை அணிந்து தமது இரண்டாவது தடையான இரண்டாவது தடையாக மனிஷ் இருக்கும் இடத்திற்கு இங்கே வேகமாக ஓடி செல்கின்றார்கள்.
இதோ பார்வையாளர் நிகழ்வுகளின் வரிசையில் மைதான
நெடியகாடு இளைஞர் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த மோகன சபாபதி பிள்ளை வினோதன் இரண்டாவது இடத்தை தட்டிச் செல்கின்றார். சைனிங் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த சுந்தரேசன் அன்பழகன்.
சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திரு சி சிவபாலசிங்கம் கிராம உத்தியோகஸ்தர் அவர்கள்
இலக்கை அடைந்துள்ளார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தடைதாண்ட நிகழ்வை தொடர்ந்து 22 வயதுகள் பெண்களுக்கான தடைதாண்ட நிகழ்வு பங்கு கொள்ளும் வீராங்கனை என் தர்சினி, டி நம்பி கொள்கின்றோம்.
பார்வையாளர் நிகழ்வுகளின் வரிசையில் இதோ ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. சாப்பிட காத்திருக்கின்றது. ஆமா, ஆரம்பித்து விட்டது. மேற்பிரிவு பெண்களுக்குரிய தடைகள் தாண்ட முதலாவதாக சேட்டு போட்டு சாரம் அணிந்து அதன் பின் மனு சென்று அதன் பின் பலூன் உடைத்து இறுதியாக வைக்கப்பட்டிருக்கும் தடையான மாவின் ஓடி காசை எடுத்து இறுதி இலக்கை அடைய இவர்கள் ஏற்கனவே இந்த பயிற்சிகளை பெற்றுள்ளார்கள் போல் நமக்கு தெரிகின்றது. அதாவது சாரம் உடுத்தி சேட்டணிந்து வீடு வழியே பலமுறை பயிற்சிகளை செய்தவர்கள் போல்
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தடைதாண்ட நிகழ்வை தொடர்ந்து 18 வயதுகள்
மைதான பொறுப்பாளர்கள் எமது கழக அங்கத்தவர்கள் அனைவரும் அமர்ந்திருந்து அந்த போட்டியின் விதிமுறைகளை கண்டுகளிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். வெளியில் நிற்கும் பார்வையாளர்கள் அந்த விளையாட்டுகளை கண்டுகளிப்பதற்காக இந்த ஒத்துழைப்பை நீங்கள் எமக்கு நல்க வேண்டும்.
நடுவுல இருக்கா?
வெற்றி பெற்ற வீரர்களை வெற்றி பீடத்திற்கு அழைக்கின்றோம். தடை தாண்டி ஓட்டம் 2001 2002 ஆண்கள். முதலாவது இடம் பிரணவன், இரண்டாவது இடம் கிரண். தடை தாண்டி ஓட்டம் 2001 2002. அழைக்கப்பட்ட வீரர்கள் உடனடியாக வெற்றி பீடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊத்ததான் ஊத்தி அடி.
ஆமா, நீண்ட நேரமாக அந்த ஒரு பந்தை உண்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த மூன்று பெண் வீராங்கனைகள். ஆமா, ஒரு பெண் வீராங்கனை உண்டு விட்டு அடுத்த கடைக்கு சென்றுள்ளார். அவர்கள் நாடுகளில் இருக்கும் பார்வையாளர்கள் நமது கழக அங்கத்தவர்கள் பொதுமக்கள் கண்டுகளிப்பதற்காக இணைய தளங்களினூடாக படங்களை வீடியோக்களை அனுப்பி கொண்டிருக்கும் நாங்கள் எமது மனமார்ந்த நன்றிகளை
வீரர்களுக்கான சான்றிதழ்களை எமது உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தின்
பார்வையாளரை நோக்கி எறியவும்.